ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் சமையல் தாங்க. அதாவது காலிஃப்ளவர் 65 செய்யலாங்க. அதாவது காலிஃப்ளவராக இருக்கட்டும், இல்லை 65 இருக்கட்டும், இல்லைனா காலிஃப்ளவர் கிரேவியாக இருக்கட்டும், இல்லைனா காலிஃப்ளவர் மசாலா இருக்கட்டும், இல்லைன்னா பக்கோடா இருக்கட்டுங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சுடு தண்ணி வந்து நம்ம வச்சுக்கலாம். சுடு தண்ணி வச்சுட்டு தான் நம்ம கழுவணும். அப்போ தான் அந்த சுடு தண்ணி ஏன் வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலிஃப்ளவர் இருக்கிற புழு பூச்சியெல்லாம் வந்து நமக்கு செத்து மேலே மிதந்து வந்துருங்க அந்த ஹீட், அதாவது சுடு தண்ணியில். அதனால தான் நம்ம சுடு தண்ணியில் ஃபஸ்ட்டு கழுவுறோம். அதாவது ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர் இருந்தாலும் நம்ம வந்து செக் பண்ணி தாங்க நம்ம செய்யணும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, நம்ம தண்ணியே வந்து தண்ணியில் போட்டு அலசினாலே அந்த புழு பூச்சியெல்லாம் கிருமிகளெல்லாம் இருக்கும், அது வராது. அதனால தான் நம்ம சுடு தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு காலிஃப்ளவர் எடுத்துக்கலாம். அங்கே பாருங்க, லைட்டாக உள்ளே பாருங்க அழுகிட்டு இருக்குது, புழுக்கு கடிச்சிருக்கோம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, கம்பல்சரி சின்ன சின்னசாக குட்டி குட்டியாக முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த காலிஃப்ளவரை வந்து இந்த மாதிரி பறித்து பிச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் வந்து குட்டி குட்டியாக பிச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம வந்து 65 செய்ய முடியும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா, அதாவது ஸ்மால் சைஸ் எந்த அளவுக்கு சின்னசாக நம்ம பிரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொத்தமாக நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஆல்ரெடி நான் தண்ணி வச்சுருக்கேன், சுடு தண்ணி. இதில் வந்து நம்ம காலிஃப்ளவர்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா அது அந்த ஹாட் வாட்டர்லேயே நல்லா இதாகட்டுங்க காலிஃப்ளவர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் தூள் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
வீடியோ எடுக்கும்போது என்ன பண்ணிக்கிட்டீங்க? போடா வெளியே.
சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் இல்லைனா 5 மினிட்ஸ் அதிலே ஊறட்டுங்க காலிஃப்ளவர். ஊறின பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் மேலே வந்து புழு இருந்துச்சுன்னா புழு வந்து மேலே தேளும், ப்ளஸ்ஸு கிருமிகள் இருந்தாலையும் அப்படியே சாகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மெத்தடாக இது வந்து இந்த காலிஃப்ளவர் வந்து நம்ம எல்லாருமே செய்யணுங்க. அப்போ தான் ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பூவெல்லாம் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம அந்த சுடு தண்ணியில் அலசி எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சுக்கலாங்க. நம்ம இதில் வந்து ஒரு புழு கூட இல்லைங்க, இருந்தாலுமே நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் மட்டும் தான் கொஞ்சம் லைட்டாக அழுகிட்டு இருந்துச்சு. மற்றபடி வந்து காலிஃப்ளவர் வந்து செக் பண்ணி இந்த மாதிரி செக் பண்ணி தான் நம்ம வந்து சேர்த்து செஞ்சு சாப்பிட்ணுங்க. ஒரு வானல் வந்து எண்ணெய் சூடு ஏற்றுக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து கடலை எண்ணெயில் செய்ய போகிறேன். அது ஒரு பக்கம் சூடு ஏற்றுங்க. இந்த பக்கம் வந்து நம்ம மசாலாஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடல மாவு வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு காஷ்மீர் மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் கரம் மசாலா வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வீட்டு மிளகாய் தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தூளுப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தயிர் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மைதா மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எக்கு வந்து இந்த புரட்டாசி மாதம் சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் ஒரு எக்கு கூட நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து எக்கு சேர்த்தாம செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் எக்ஸ் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் பிரியாணி மசாலா ஒன்று இருக்குது இல்லைங்களா, அது கூட நீங்கள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இன்னும் செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து நார்மலாகவே நம்ம வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்தும் போது இந்த கிறிஸ்பி வந்து சூப்பராக வரும். ப்ளஸ் அரிசி மாவு, அதாவது வீட்டில் இருக்கிற அரிசி மாவு இருந்தாலும் நீங்கள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து அரிசி மாவும் சேர்த்தலை. நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் எக்கு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவர்ஸை வந்து நம்ம இது வந்து டிப் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட நான் இன்றைக்கி வந்து ஊற வைக்காமல் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஆன் the ஸ்பாட்லேயே எப்படி வந்திருக்கு பாருங்கள். மசாலாஸ் வந்து உதிராமல் சூப்பராக வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த காலிஃப்ளவர் 65 நம்ம ஆஃப் அன் ஹவரோ அல்லது கால் மணி நேரமோ வெயிட் பண்ணவே தேவையில்லைங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மசாலாஸில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு பஜ்ஜி கன்சிடென்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கன்சிடென்சி வர அளவுக்கு நம்ம வந்து அந்த அந்த மசாலாஸை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுறத விட நம்ம மொத்தமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஆன் the ஸ்பாட்டில் ஆயில் வந்து காயுது. இப்போ வந்து எண்ணெய் வந்து காயும் போதே நான் உங்களுக்கு பொரித்து காமிக்கிறேன் எப்படி வருதுன்றதை பாருங்கள். சில பேர் செய்யும் போது அந்த காலிஃப்ளவர் வந்து தனியாக வந்துடும், ப்ளஸ் வந்து 65 மசாலாஸ்லேயே இருக்காது. அந்த மாதிரி வந்து மெத்தடு வந்து நாம்பளே தெரியாமல் செஞ்சுருப்போம். அதை வந்து நம்ம இனிமேல் நம்ம வர காலகட்டத்துக்கு வந்து நம்ம அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை ஒரு கொத்து ஏன் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து இழுக்காது, அதனால் கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து எண்ணெய் சூடு இருந்தால் நம்ம வந்து காலிஃப்ளவரை வாரிட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா விட போகிறோம். அப்போ தான் நம்ம ஒட்டாமல் சூப்பராக வெந்து வருங்க காலிஃப்ளவர்.
இப்போ 2 சைட்ஸுமே நல்லா திருப்பி விட்டு நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாங்க. சூப்பரான மசாலாஸ் உதிராமல் எண்ணெய் வந்து உறிஞ்சாமல் சூப்பரான காலிஃப்ளவர் 65 வந்து தயாராகிடுச்சிங்க. இப்போ இருக்கிற எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாங்க. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்துடுங்க இந்த காலிஃப்ளவர். அந்த அளவுக்கு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு 65 அப்படின்னே சொல்லலாம். நார்மலாகவே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்லேயே நான் வந்து மசாலாஸ் தடவி வந்து சேர்த்து காமிச்சிருக்கேன். இதுக்கு டைமிங்கே தேவையில்லைங்க. இப்போ பாருங்கள், 65 நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். மசாலாஸ் வந்து உதிராமல் எப்படி வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட இது வந்து எண்ணெயும் இழுக்காது, ப்ளஸ் மசாலா வந்து உதிராமல் நமக்கு வந்து காலிஃப்ளவர்லேயே அப்படியே ஒட்டி இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக வந்திருக்குன்னே சொல்லலாம். நீங்களும் காலிஃப்ளவர் இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.